ஃப்ரெண்ட்ஸ், அந்த மழையில் ஆறு குட்டியை கொண்டு வந்து கொட்டிட்டாங்கன்னு வீடியோ போட்டிருந்தேன்ல, அதில் வந்து கடைசியாக ரெண்டு குட்டி தான் கிடச்சிருந்துச்சு. அந்த ரெண்டு குட்டியும் பாதுகாப்பாக நம்ம எடுத்து வச்சுட்டு வந்துட்டோம். சரி, குழந்தைங்க என்ன பண்ணுதுன்னு இன்றைக்கி காலையில் பால் வாங்க போகும்போது தூறிட்டே இருக்கே ஒரு எட்டு பார்க்கலான்னு போயிருந்தேங்க. பார்த்தோன்னே எனக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீதி ரெண்டு குட்டியாக அவங்க அம்மா எங்கேயோ இருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிருச்சு. ஸோ ரெண்டு குட்டி தான் இறந்துருச்சு. ஒன்று வந்து இங்கே நான் கொண்டு வந்து வச்சுருந்தேன்ல, அந்த குட்டியும் இறந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து சரியாகலை. அந்த புழு வச்ச குட்டி வந்து அன்றைக்கி நைட்டே இறந்துருச்சு. இந்த குட்டிங்க வந்து இப்போ சேஃபாக இருந்துகிட்ருக்காங்க. அந்த வீட்டுக்கிட்ட வந்து இருந்துகிட்ருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி பாதுகாப்பு பண்ணி நான் வச்சுட்டேன். அந்த வயசான தம்பதி தான் அந்த வீட்டில் இருக்காங்க. அவங்க திருத்த மாட்றாங்க, பரவாயில்ல. சாப்பாடும் அவளுக்கு கொஞ்சம் வைக்கிறாங்க. இவளோட அம்மா வந்து மூணு வருஷமாக நான் அவளுக்கு சாப்பாடு வச்சுருக்கேன். ஆனால் கிட்டேயே வரமாட்டா, தலை தொடுறதுக்கு விட மாட்டா. அது குழந்தையிலேருந்தே என்ன சொல்கிறது, மனுஷனோட அந்த தொடுதலோ ஸ்பரிசமோ இல்லாத, அதுக்கு யாருமே ஒரு வாய் சோறு வைக்காமல் அது வந்து வளர்ந்த நாயின்றதுனால வளர்ந்ததுக்கப்புறமும் யாராவது வச்சாலும் அவங்கள வந்து அவள் வந்து நம்ப மாட்டேங்கிறா, கிட்ட வர மாட்டேங்கிறா. அதனால தான் அவளுக்கு நான் இன்னும் சர்ஜரி பண்ணலை. ரெண்டு வருஷமாக குட்டியை போட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கா அவ. அந்த குழந்தை வந்து நைட்டு பதினோரு மணி போல் தான் வந்து படுத்துட்டு இருப்பா வாசல் கிட்ட. ஏன்னா அந்த பின்னாடி வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மற்ற டைம்லாம் கம்முன்னு இருப்பாங்க. இவ அந்த குட்டி போடுற சனி ஆயிட்டாலே வந்து வந்து கல் எடுத்து அடித்து அடித்து அது கத்திட்டு ஓடும். வலி நல்லா பெரிய பெரிய கல்லாக அடிப்பாங்க, சும்மா துரத்திலாம் விட மாட்டாங்க. அப்போ தான் அந்த பக்கம் வராதுன்னு சொல்லிட்டு கல் எடுத்து பெரிய பெரிய கல் எடுத்து வீசி அடிக்கிறது, அது கீன்னு கத்திட்டு ஓடும். ஆனால் அவங்கக்கிட்ட நம்ம எதுவும் கேட்க முடியாது. அவங்களுக்கு நமக்குமே ஏற்கனவே ஏழ்ரை, அதனால் வந்து கேட்க முடியாது நம்ம. அந்த குழந்தைய வந்து அந்த மாதிரி அடிச்சிட்ருக்காங்க. பாருங்க, இப்போ சேஃபான இடத்த வந்து அது வச்சு பாருங்களேன். நாலு தங்க பிள்ளையும் அழகாக படுத்துட்ருக்கு. நான் தொடலை, செல்லாவுக்கு பருவம் இருக்கிறதுனால எனக்கு தொடுறதுக்கு கொஞ்சம் அச்சமாக இருக்குது. பாருங்க, படுத்துட்ருக்காங்க. இவங்க வந்துட்டு இந்த சைடில் வந்து இருந்துகிட்ருக்காங்க அந்த குழந்தைங்க. சைடில் இந்த இடத்துல நான் இவங்களை சேஃபாக வச்சிட்ருக்கேன். மழை வந்தால் இதுக்குள்ளே வந்து போய் படுத்துக்கிறாங்க இவங்க. இவங்க அம்மா வந்து இங்கே பால் கொடுத்துட்ருக்கு. துணிலாம் வச்சு இதுக்குள்ளே போட்டு விட்டுருக்கேன் பாருங்கள். இதுக்குள்ளே வந்து இருந்துகிட்ருக்காங்க. இது வந்து நம்ம கடைக்கு போகிற வழியில் இந்த சைடு தான். நான் இவங்களுக்காக தான் வந்தேன். அது தெரியுது, அந்த பெயிண்ட் அடிக்காத வீடு தான் எங்களோடது. இதை கொண்டு வந்து கொட்டினவங்க அது கடைசி வீடு. அந்த வீடு தான் கொண்டு வந்து கொட்டிட்டாங்க, அந்த செடியில் கொட்டினவங்க. இப்போ வந்து ரெண்டு குட்டி தான் இறந்துருக்கு. பரவாயில்ல, பிள்ளைங்க பழிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.